அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே பாருங்களேன், ஐஃபை நிறுவனத்துலேருந்து வீடியோ மேலே வீடியோ, போஸ்ட் மேலே போஸ்ட்டு விட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்த்து பார்த்து செம்ம என்ஜாய்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. புதுசாக வந்து காட்டியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு செம்ம போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸில் காவேரியை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி நம்ம விஜயை பாருங்களேன், ரெண்டு பேருமே சூப்பரில் பயங்கரமாக வந்திருக்காங்க. இது வந்து போஸ்ட்டு தாங்க அப்பப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வீடியோ வந்தால் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், கொஞ்சம் கற்பனை பண்ணி அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோஸாக ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ செம ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எவ்வளோங்க இங்கே பாருங்கள், காவேரி இந்த பக்கம் நிற்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி அவ்வளோ ஒரு அழகான ஒரு செம்மையான இடத்துல வந்து நிற்கிறாங்க. பார்த்தாலே அவ்வளோ ஹாப்பிங்க. அந்த அளவுக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸில் காவேரியை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செம்மையாக வந்து அவ்வளோ ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. விஜயும் சரி காவேரியும் சரி. அதை பார்க்கும்போது சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருமே வந்து இந்த ஆடில் வந்து அவங்களோட ஃபுல் இன்வால்மெண்ட்டை காமிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஃபேன்ஸுக்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்து சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ ஜஸ்ட்டு பத்து நிமிஷம் தாங்க ஆகுது. பத்து நிமிஷத்தில் உடனே நான் இங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு வரல, அதுங்களும் இந்த போஸ்ட்டை வந்து பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டாங்க. பத்தே பத்து நிமிஷம் தான் அவங்க ரிலீஸ் பண்ணி அதுங்களும் இவ்வளோ ஃபே ஃபேன்ஸ் இவ்வளோ வேகமாக இருக்காங்களேங்க.